பாஜகவை கைவிட்டார் ஓபிஎஸ். தவெக நடிகர் விஜய் அவர்களோடு இணைவதற்கு தயாராக இருக்கிறார் என்கிற நிலவரம். ஓபிஎஸ்ஸின் அரசியல் கணக்கு யாருக்கு பலம், யாருக்கு பலவீனம்?
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிட்டத்தட்ட பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது இபிஎஸ் அவர்களை சந்தித்தார் இல்லையா? அப்படி ஓபிஎஸ் அவர்களையும் அவர் சந்திக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் விரும்பினார். பிரதமர் அவர்களை வரவேற்கக்கூடிய நிகழ்ச்சி புரோட்டோகால் இருக்கும், அல்லது பிரதமர் நிகழ்ச்சியெல்லாம் முடித்துவிட்டு திரும்புகிற போது அவரை வழி அனுப்பக்கூடியதற்கான ஒரு பட்டியல் இருக்கும். இவரெல்லாம் வந்து பிரதமர் அவர்களை சந்திக்கிறார்கள், வரவேற்கிறார்கள், இவரெல்லாம் பிரதமரை வழி அனுப்பி வைக்கிறார்கள். இடையில ஏதாவது சந்திப்பு இருந்தா அதுவும் திட்டமிட்டுப்படும். பிரதமரை சந்திக்கணும்னா திட்டமிடுதல் மிக முக்கியம். அந்த லிஸ்ட்ல எப்படியாவது தன்னுடைய பெயரை இணைக்க வேண்டும் அப்படின்னு எழுதி கொடுத்திருக்கிறாரு ஓபிஎஸ் அவர்கள். அந்த பெயரை கமலாலயம் தாண்ட விடல, அப்படியே கசக்கி தூக்கி குப்பையில போட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த பேர் இருந்தா என்ன, இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு சீட்டாட்டத்துல சேர வேண்டிய சீட்டெல்லாம் சேர்ந்த பிறகு எப்படி ஜோக்கருக்கு அதுக்கப்புறம் எந்த விதமான பலன் இல்லையோ அந்த மாதிரி இதுக்கப்புறம் ஓபிஎஸ்க்கு எந்த விதமான பலனும் கிடையாது அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. உள்ளபடியே ரொம்ப வருத்தம் அடைந்தார் ஓபிஎஸ். காரணம், இந்த அதிமுக இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி கையில் வந்த பிறகு அதிமுகவை மூன்று பங்காக உடைத்ததில் பெரும் பங்கு ஓபிஎஸ்க்கு இருக்கு. அவர் பேச்சை கேட்டு பாதி பேர் அவரை நம்பி வெளியே போனாங்க, குறிப்பிட்ட சிலர் வெளியே போனாங்க, அவர் அவர் கைவிட்டார். பிறகு டிடிவி ஒரு குரூப் உருவாக்குனாங்க, பிறகு சசிகலா ஒரு குரூப் உருவாக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவா உருவாக்குனாங்க இல்லையா? இந்த பிரிவுக்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டவர் யாருன்னா ஓபிஎஸ். யாருடைய பேச்சை கேட்டு? ஆடிட்டர் கணக்கர் குருமூர்த்தி அவருடைய பேச்சை கேட்டு இந்த கோட்டை அவர் போட்டாரு. பிறகு இது பல கோடா பிரிஞ்சு. இப்படி தனக்கு bjp உடைய ஆதரவு இருக்கிறது, உள்ளபடியே இங்க இருக்கக்கூடிய துக்ளக் குருமூர்த்தி மாதிரியான ஆட்களுக்கு டெல்லி லாபில பெரிய இடம் இருக்கா, bjp அங்க அவர் அங்கீகரிக்கிறாங்களா என்பது பிரதான பெரிய கேள்வி. இங்க இவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கலாம், ஆனா டெல்லி லாபில இவ்வளவு மாதிரியான ஆட்களை அவங்க இன்னும் முழுமையா அங்கீகரிக்கல. அதற்கான காரணம் இவர்களுடைய ஸ்டண்ட் அரசியல்ல இவங்க மாறி மாறி எப்படி செயல்படுவாங்கன்னு தெரியும். இதையெல்லாம் தாண்டி இவருடைய பேச்சை கேட்டுதான் ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தத்தை தொடங்கினார். அம்மையார் ஜெயலலிதா சமாதியில் போய் அமர்ந்து யுத்தத்தை தொடங்கி அந்த யுத்தத்தால் ஓபிஎஸ் கண்ட பலன் என்ன என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதான கேள்வி. எனவே இப்படி விலக்கப்பட்டவர் தான் ஓபிஎஸ். இப்ப எப்படியாவது பிரதமர் modi அவர்களை பார்த்து தன்னை அதிமுகவில் இணைக்க வேண்டும், அதிமுகவில் தனக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், ஏதாவது ஒரு பொறுப்பால் தனக்கு வேணும் அப்படின்லாம் எதிர்பார்த்தாரு. ஆனால் பிரதமர் modi சந்திக்கவில்லை. என்னால முடிவு பண்ணிட்டு உடனடியாக பண்ருட்டி ராமச்சந்திரன், அவருக்குன்னு ஒரு அரசியல் பாரம்பரியம் இருக்கும், அவர் எல்லா கட்சியிலும் இருந்தார். கடைசியாக திரு விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியிலும் போய் இருந்தார். பிறகு அந்த கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்ததுன்னு தெரியும். தமிழ்நாட்டுல சில குறிப்பிட்ட பேர் இருக்கு, இன்னும் கூட இந்த தமிழறிவு மணியன், அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கு, நம்ம அதை கடந்து போகலாம். இவங்கெல்லாம் ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சியாக இருக்கும் அப்படின்றத நீங்க சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு நம்ம அதுல ரெண்டு பேரும் விடுபட்டுட்டோம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஓபிஎஸ் அவர்கள் இந்த பேச்சை கேட்டு போய் இப்ப தனியா நின்றுட்டு இருக்காரு. அவர் எடுத்த இறுதி முடிவு என்பது விஜயோட கூட்டணி வைப்பு தான் சரியாக இருக்கும். பண்ருட்டியாரே சொல்லிட்டார், இனி விஜயோட கூட்டணி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, ஏற்கனவே நாம் ஒரு ரெண்டு முறை முதல்வராக இருந்திருக்கிறோம், மீண்டும் நாம் முதல்வராக, குறைந்தபட்சம் துணை முதல்வராக மாறிவிடலாம், தம்பி விஜய்க்கு துணையாக இருக்கலாம், வருங்கால முதல்வர் விஜய்க்கு கடந்த காலத்தில் முதல்வராக இருந்த பன்னீர்செல்வத்துடைய ஒரு ஆதரவு, ஒத்துழைப்பு. நடிகர் விஜய் கட்சி தொடங்க உடனே எந்த கட்சியிலிருந்தும் பெரிய ஆட்கள் போல முன்னாள் அதிமுகவில் இருந்த தன்னை இப்போதும் அதிமுக நம்பிக்கொண்டிருக்கிற ஓபிஎஸ் அவர்கள் விஜயோடு இணைகிறார் என்கிற செய்திதான் தற்போது பிரதான செய்தியாக பார்க்கப்படுகிறது. எத்தனை பேர் இணைவாங்க? இப்படி இணைவதன் மூலியமாக விஜய்க்கு பலமா அல்லது பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பலமா அல்லது இருவருக்கும் பலமா என்பது எல்லாம் நாம் அரசியல் களத்தில் அடுத்தடுத்து நகர்வுகள் மூலியமாக பொறுத்திருந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு இது சாத்தியமாகிறது, கை கொடுக்கிறது. திரு ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஆட்கள் எல்லாம் இருக்காங்க, அங்க வியூக அமைப்பாளர்களும் இருக்காங்க, குறிப்பா புஷ்யானந்தெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் என்ன முடிவெடுக்கிறாங்க என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.